இப்படி வாழறவனுடைய வாழ்க்கையில் நோயின்றதுக்கோ துன்பம்ன்றதுக்கோ இடம் இருக்காது. அடுத்தது உயிர். இப்போ தாங்க முக்கியமான வந்து பாடமே இருக்குது. உயிர். உயிர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா கடவுள், அவர் தான் பரம்பொருள், அவர் தான் ஆதியானவர், மூலமானவர், நாதமானவர், ஜோதியானது, எல்லாம் உயிர் தான். இந்த ஆதியான உயிர் என்னும் கடவுள் எப்படி ஓர் அணுவிலிருந்து இந்த பிரபஞ்சத்தை தோற்றுவிச்சாரோ அப்படியே ஓர் உயிரணுவிலிருந்து தான் இந்த சரீரத்தை தோற்றுவிச்சிருக்கிறார். இது எப்படின்னா நம்முடைய தந்தையனுடைய சுக்கிலத்திலிருந்து கோடானு கோடி உயிரணுக்களாக புறப்பட்ட நாம் அந்த பெரிய போட்டியில் இந்த ஒரே ஒரு உயிரணுவை நாம் மட்டும் வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். அந்த ஒரு உயிரணு இன்றைக்கி எப்படி விஞ்ஞானம், நவீன விஞ்ஞானம் வந்து இன்னைக்கு படமாக அதை வந்து நமக்கு வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. அந்த உயிரணுடைய தோற்றத்தை எந்த எந்த மைக்ரோஸ்கோப்பு டெலஸ்கோப்புன்னு எதுவும் கண்டுபிடிக்காத ஆதி நாளிலேயே உயிரணுடைய தோற்றம் வேல் ரூபம்ன்றதை வந்து அந்த நாளிலேயே பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சது தமிழ் மதம், நம்ம ஆதியான இந்து மதம் தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா முருகன்ற அறிவு ஞானம் தனக்கு கையில் வந்து வேலுன்றதை வச்சுருப்பார். அறிவு எப்பவுமே உயிரை கவனத்தில் கொண்டு இருக்கிறதா தான் அந்த வேல்முருகன் சொல்கிறார். தன்னுடைய அது வந்து உருவகப்படுத்தியிருக்கிறாங்க. அறிவுன்ற ஞானமான முருகன் வேலுன்ற உயிரை கடவுளை வந்து தன்னுடைய கவனத்தில் பிடிச்சிருப்பார், பார்த்துருப்போம். அவர் வந்து கடவுள்ன்றது யாரையும் வந்து தாக்கிறதுக்காக ஆயுதம்லாம் இல்லை. அவர் வந்து அந்த உயிருன்ற நமக்கு சொல்லாமல் சொல்கிறார், அறிவு சொல்லுது இந்த வேல் ரூபத்தில் தான் உயிரணு இருக்குன்னு ஆதி நாளில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வேல் முருகன்றது படமும் சித்தரிக்கப்பட்ட ஒன்று தான். இப்போது அந்த முருகன்ற அறிவாச்சு, வேலாயுதம்ன்ற உயிராச்சு. அப்போ மனம் எங்கே போச்சு? மனம்ன்றத இந்த அறிவு தனக்கு அடிமையாக்கி வச்சிருக்குது பாருங்க. அந்த மயிலுன்ற வாகனம், அழகான மயில், அதுதான் மனம். இந்த மனசை வந்து அறிவு அடக்கி தனக்கு வாகனமாக்கி வச்சிருக்குது. இப்போ பார்த்தோம்னா அறிவு உயிர் மனம் அங்கே முருகன்ட்ட வந்து போச்சு. இது உண்மை. அதாவது அறிவாகிய முருகன் உயிரென்ற கவனத்தில் எப்பவும் இருந்துட்டு மனசுன்ற மனசை தனக்கு வாகனமாக தனக்கு அடிமையாக்கி வச்சிருக்குது. எப்போவுமே அறிவு கடங்கின மனம் தான் இருக்கணுன்றது நம்முடைய இருந்தால் சுகமான இறைநிலையை அடையலாம்ன்றது தான் அவங்க சொல்கிறாங்க. குருவாக இருந்து நமக்கு உபதேசிக்கிறாங்க. அதாவது வந்து பெண்ணுக்குள்ள வந்து ஒரு உயிரணு தந்தைகிட்டிருந்து அப்படி புறப்பட்ட கோடானு கோடி உயிரணுக்களாக புறப்பட்ட நாம தாயுடைய கருமுட்டையை அடைஞ்சி அந்த கூரான வேலாயுதம்ன்றது கூர் முனை இருக்குது, அதால் அந்த அண்டத்தை பிளக்குது. அந்த முட்டையை கருமுட்டையை பிளந்துக்குன்னு உள்ளே போய் தன்னுடைய அந்த இந்த உலக சரீரத்தை படைக்குது. இது எப்படின்னு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து ஆதி நாளில் அந்த தாயோடைய தந்தையோடைய சுக்கிலத்திலிருந்து புறப்பட்ட வேல் ரூபமான உயிரணு தான் கடவுள். அவர் தான் ஆதியானவர் கடவுள். நம்ம படைச்ச இந்த சரீரத்தை படைச்ச கடவுள் அவர் தான். இதைத்தான் நம்ம வந்து ஜாதகத்தில் கேது பகவான் ஞானகாரன்னு சொல்லுவோம். அது ஞான உடல். அந்த ஞானகாரகனா அந்த வந்த வேலு அந்தோடைய உயிரணு தன்னுடைய ஒரே கண்ணை வச்சுட்டு ஐந்தொழில்களான கந்தம், ரூபம், நாதம், ரசம், உள்ளே இருக்கிற மூலன்ற ஸ்பரிசம், இந்த ஐந்தொழிலையும் அந்த ஒரே கண்ணால் ஞான கண்ணால் செஞ்சிட்டு இருந்தது. இதை தான் பிரம்மான்னு சொல்லக்கூடியது. பிரம்மாவுக்கு 5 தலை இருந்ததாகவும் அதில் ஒரு தலையை சிவன் கிள்ளி போட்டாருன்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சாவது தலைன்ற அஞ்சாவது இந்திரியம் மூளை அது உள்ளே இருக்குது. இதை தான் ஆதி நாளில் உயிரை தான் பிரம்மாவாக வர்ணிச்சிருக்கிறாங்க. இதுவும் இதுவும் வந்து சித்தரிக்கப்பட்டது தான். உயிர் தான் கடவுள், உயிர் தான் பிரம்மா. நம்ம தலையெழுத்தை எழுதுறது அந்த பிரம்மான்ற உயிரணு தான் அப்படின்றதான் ஆதி நாளில் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாங்க. பிரம்மான்றவர் எங்கேயும் கிடையாது. பிரம்மான்றது நம்ம உயிரணு தான். அவர் தான் கடவுளாக இருந்து நம்ம தலையெழுத்தை நிர்ணயிக்கிறார், எழுதுகிறார். தன் தாயோட கருப்பையில் நம்மளுடைய சரீரத்தை படைக்கும் போதே அந்த உயிராகிய தாய் நம்முடைய தலையெழுத்தை அங்கேயே நிர்ணயிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த வந்த உயிரணு வந்து பெண்ணாக இருந்தால் அது ஆண் சரீரத்தை எடுக்குது. வந்த உயிரணு ஆணாக இருந்தால் அது பெண் சரீரத்தை எடுக்குது. அதைத்தான் வந்து ஆதி நாளில் சித்தர்கள் ஆணுக்குள் பெண்ணாயும் பெண்ணுக்குள் ஆணாயும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஆணா பெண்ணாகி வந்த உயிரணு ஆணாகி வந்த வந்து அதாவது உயிர் வந்து பெண்ணானது உணர்ச்சியில் ஆண் சரீரத்தை எடுக்குது. பெண்களுக்குள்ள ஆணாகி வந்த உயிர் சரீரமாக விரியும் போது பெண் உணர்ச்சியை விரிஞ்சு பெண்ணாக உயிர் சரீரத்தை வடிவமைக்குது. அதாவது எதிர்மறையான பாலுணர்வுடனே தான் அந்த சரீரத்தை வடிவமைக்கிறாங்க. புரியுதா? அதாவது உயிர் எப்படி இங்கே வருதுன்னா, உயிர்ன்ற உயிர் சரீரத்தில் இந்த சரீரம்ன்ற அதாவது வந்து பந்த பாசன்ற சேத்துக்குள்ளே விழுந்து விதையாக விழுந்து உணர்ச்சியாக விரிந்து சரீரமாக உருவாகுது. இவ்வளவுதான். ஆதி சிவன் எடுத்துக்கணும்னா அவர் வந்து சரீரத்தால் ஆண். அவர் உச்சந்தலையில் தாயாகிய பெண் இருப்பாங்க, கங்காதேவின்னு. அது சிவபெருமான் என்ன சொல்கிறான்னு பார்த்துக்கணும்னா, அந்த தாயாக வந்த அன்னைக்கு அந்த உயிரணு, பெண்ணாக வந்த உயிரணு ஆணாக அந்த சரீரத்தை எடுத்தது. ஆக மனிதனுடைய உச்சிவெளி தான் சுக்கிலம்ன்ற கங்கை உற்பத்தி ஆகிற இடம். அதை தான் வந்து சிவபெருமான் சொல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கார். இப்போ அந்த சரீரத்தில் சிவபெருமான் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறார் பார்ப்போம். அவர் வந்து அவருக்கு தெரியும் அந்த உயிர் தான் கடவுள்னு அதை வந்து உச்சந்தலையில் தாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது அதில் பார்த்தீங்கன்னா இந்த சரீரத்துக்குள்ளே அந்த வந்து உயிரனுடைய தோற்றம் பாம்பு மாதிரி இருக்கும். அதனால தான் கழுத்தில் வந்து பாம்பு சுற்றின்னு இருக்கிறாரு. கையில் உடுக்க வச்சிருப்பார். பார்த்தீங்கன்னா நாத ஜோதியான ஒரு தாய், நாதம்னா தாய், ஜோதினா அப்பா. நாத ஜோதியானது தான் கடவுள். அதை சொல்கிறதுக்கு தான் அது வந்து நாதமும் ஜோதியும் எப்பவுமே அங்கே இருக்கும். இதை தான் சொல்கிறது. அந்த லிங்க ரூபத்தையும் பார்த்தீங்கன்னா கீழே உடுக்கிற மாதிரி இருக்கும், மேலே லிங்கம். நாதமும் ஜோதியும் சேர்ந்தது தான், தாயும் தந்தையும் சேர்ந்தது தான் கடவுள். உயிர்ன்றது ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தான், ரெண்டையும் பிரித்து பார்க்க முடியாது. இப்போ வந்து ஆணுக்குள்ள பெண்ணாயும் பெண்ணுக்குள்ள ஆணாயும் தான் உயிர்ன்ற கடவுள் இருக்குது. அந்த கடவுளை நம்ம எங்கேயும் வேற எங்கேயும் தேட வேணாம், நமக்குள்ள மட்டும்தான் அந்த கடவுள் இருக்குது.
இந்த நாளையுமே வந்து சித்தரிக்கப்பட்ட சித்திரங்களாக தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இந்த 4 சித்திரங்களும் உங்களுக்கு உயிரே கடவுள்ன்றதை தான் சொல்லுதுன்றதை தான் சொல்லியிருக்கிறோம். இந்த சரீரம் தான் உயிராலயம், உள்ளே இருக்கிற உயிர் தான் கடவுள். இதைத்தான் இந்த இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. குருமாரானதுக்கு நம்ம உபதேசிச்சுட்டு இருக்கிறது இந்த விஷயங்களை தான் இதை சொல்லிக்கிறோம். அடுத்தது அப்புறம் ஏன் இந்த ஆலயங்கள் ஆதி நாளில் ஞானிகள் உங்களுக்கு உருவாக்குனாங்க? அஞ்ஞானத்தில் இருந்த மக்கள் உயிரே கடவுள்ன்றதை விளங்கணுன்றதுக்காக இந்த ஆலயங்களை எப்படி உருவாக்குனாங்கன்றதை இப்போ பார்ப்போம். ஒரு ஆண்மகனை கிழக்கு முகமாக காலை நீட்டி படுக்க வச்சா நம்முடைய முகப்பில் இருக்கக்கூடிய ராஜகோபுரம் தான் இந்த 2 பாதங்களும். அதை தாண்டி வந்தோம்னா இந்த மூலாதாரம்னு சொல்லக்கூடிய அந்த ஆதாரம் தான் பலிபீடம். அதை தாண்டி மேலே வந்தோம்னா இந்த சுவாதிஷ்டானம் அப்படின்றது தான் வந்து நம்முடைய ஆண்குறி. அதுக்கு மேலே போனோம்னா இந்த மணிப்பூரகம்ன்ற தொப்புள் கொடி தான் நந்தி இருக்கும். நந்தினா நம்தி தான். நந்தினா வேற ஒன்றும் இல்லை, நம்தி நமக்குள்ளே இருக்கிற நெருப்பு அக்னி. அதுதான் இந்த தொப்புள் தான் நமக்கு நந்தின்றது. அதை தான் அதில் சொல்லியிருக்கிறாங்க அந்த ஆலயத்தில், சிவாலயத்தில். அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் போனோம்னா இடது பக்கத்தில் தாய் அம்மாவுடைய கோயில், அம்பாள் கோயில் இருக்கும். அந்த தாய் எதுனா இதய பகுதி. அங்கே அவங்க வந்து தெற்கு முகமாக பார்த்து நிற்பாங்க. அது இதயம்தான் அந்த தாய் உரையிற இடம் சொல்லி அதில் சொல்லி ஆலயத்தில் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு மேலே அப்படியே போனோம்னா இது வந்து விசுத்தி. இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாசல் இருக்கும், அந்த உள்ள கருவறையோட வாசல். அதை தாண்டி மேலே போனோம்னா ஆக்னியால் லிங்கம் வந்து ஆணும் பெண்ணுமா, நாதமும் ஜோதியுமா. உடுக்கைனா நாதம், லிங்கம்னா ஜோதி. இது தப்பு தப்பாக எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாதமும் ஜோதியுமா, ஆதியும் அந்தமும் அல்லாமல் அந்த தாயும் தந்தையும் இரண்டரை கலந்த நிலை தான் லிங்கம். அங்கே தான் கடவுள், அந்த தான் உயிர். அது உயிர் வந்து ஆணும் பெண்ணும் இல்லாது. இன்னொன்று வந்து சொல்லுவாங்க, இந்து மதத்தில் இந்து தர்மத்தில் நெத்தியில் வந்து விபூதியும் குங்குமத்தையும் சேர்த்து சேர்த்து வைப்பாங்க. விபூதின்றது சுக்கில ரூபம், குங்குமன்றது சுரோனித ரூபம். ரெண்டையும் ஒன்று கலக்கிற இடம். ஆணும் பெண்ணுமா தான் விபூதியை வச்சு குங்குமம் வைப்போம். என்னுடைய தத்துவம் அதுதான். அப்போ உயிர்ன்ற கடவுள்ன்றதை வந்து நமக்குள்ளே இருக்கிற நம்ம உயிர், நம்ம சரீரம்தான் உயிராலயம், கோயில்ன்றது சரீரம்தான், உள்ளே இருக்கிற உயிர் தான் கடவுள்ன்றதை ஆதி நாளிலேயே நம்முடைய தமிழ் சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு வந்து வரையறுத்து தெள்ள தெளிவாக விளக்கிட்டு போயிருக்கிறாங்க. இது இதுவரைக்கும் விளங்காத போனது நம்ம துரதிர்ஷ்டம்தான். இந்த சரீரத்துக்குள்ளே இன்னும் என்னென்ன இருக்குது, இதெல்லாம் எப்படி அந்த அந்த ஆலயத்தில் வடிவமைச்சுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சரீரத்துக்குள்ளே நான் சொன்ன இருதய பகுதி, அதுக்கு மேலே தலையை எடுத்துட்டோம்னா, தலைப்பகுதியை கொண்டு வந்தோம்னா நம்முடைய வலது பக்க மூளை. உலகத்தை இங்கே இருக்கிறது ரெண்டு விஷயந்தாங்க. ஒன்று உலகம், ஒன்று ஞானம். ஒரு நாணயத்தினுடைய ரெண்டு பக்கம் மாதிரி ரெண்டே தான் இருக்கிறது, ரெண்டு விஷயந்தான், உலகம் ஞானம். உலகத்துக்கு பொருளாதாரம், இங்கே வந்து லாபம் நஷ்டம், இது ரெண்டு மட்டும்தான் கணக்கு.
ஞானத்துக்கு அருளாதாரம். இங்கே வந்து பாவம் புண்ணியம் ரெண்டு மட்டும்தான் இங்கே இருக்குது. இப்போ பார்த்தோம்னா நம்முடைய வலது மூளை ஞானத்தை மட்டுமே சிந்திக்கக்கூடியது, ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அது ஞான விஷயங்களை மட்டும்தான் சிந்திக்கும். அதனால தான் இந்த வலது மூளை பகுதியான தெற்கு பக்கம் தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்திருப்பார். ஞானத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் அவர், ஞானகுரு. அடுத்ததாக இடது பக்கம் மூளை, இடது பக்கம் அப்படி பார்த்தோம்னா துர்காதேவி இருப்பாங்க. அது ஏன்ன்றது அப்படி சொல்கிறேன். அது வந்து உலக விஷயங்களை மட்டுமே உலக விஷயங்களை மட்டும் சிந்திக்கக்கூடியது தான் இடது பக்கம் மூளை. இவ்வளோ தான் இந்த சரீர தத்துவத்தில் தான் அந்த ஆலயம் அமைஞ்சு இருக்குதுன்றது இதுதான் உதாரணம். இப்போது 9 கிரகங்கள்னு சொல்கிறாங்க. ஜாதகத்தில் 9 கிரகங்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், 7 கிரகங்கள் ஆகாயத்துலேயும் 2 கிரகங்கள் நமக்குள்ள சரீரத்துக்குள்ளே தான், ராகுவும் கேதுவும் நம்ம சரீரத்துக்குள்ளே தான் இருக்கிறதா சொல்லியிருக்கிறோம். அப்போ 7 கிரகங்கள் ஆகாயத்தில் இருக்கிற 7 கிரகங்களும் ஆகாய தத்துவமான நம்ம தலைக்குள்ள 7 துவாரங்களாக இருக்குது. ராகுன்றது எதுனா, ஏன் ராகு காலத்தில் போய் துர்க்கைக்கு விளக்கு ஏற்ற சொல்கிறாங்க? துர்க்கைனா என்னென்னா இதுதான் துர்க்கை. துர்க்கைன்னா நம்முடைய வந்து இடது கை தான் துர்க்கை. இது நல்லா இப்போ அது லெஃப்ட் ஹேண்டுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அது ஒதுக்கப்பட்ட கைன்னு சொல்லுவாங்க, துர்க்கைன்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். இந்த துர்க்கையை ஏன் வணங்குறாங்க ராகு காலத்துலனா, இந்த துர்க்கை தான் இந்த ராகுன்ற உலக உடலை, இந்த உலக உடல்னு சொல்லக்கூடிய இந்த உடலை கவனிக்கக்கூடிய பொறுப்பு இந்த துர்க்கைக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த சுத்தம் பண்ணுறது, ஆசனவாயை சுத்தம் பண்ணுறது, நாசியை சுத்தம் பண்ணுறது, காது சுத்தம் பண்ணுறது, இது மாதிரி இந்த சரி உலக உடலை வந்து சுத்தம் பண்ணிக்கக்கூடிய அதை வந்து வேலையெல்லாம் இந்த துர்க்கை தான் செய்யுது. இதுதான் தத்துவம். இதை விட்டுட்டு நாம் வந்து ராகு காலத்தில் சரீரத்தை போய் நம்ம கோயிலில் விளக்கேற்றுறதால எந்த பலனும் யாருக்கும் கிடைச்சிட போகிறதில்ல. அப்புறம் ஏன் இந்த ஆலயத்தை ஆதி நாளில் ஞானிகள் உயிரே கடவுள்னு சொல்கிறாங்க, அப்புறம் எது கோயிலெலாம் கட்டினாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். கோயிலை ஏன் கட்டினாங்கன்னா, இந்த சரீரம் அந்த இப்போ வந்து உங்களுக்கு நிறையா படிப்பறிவு இருக்குது, நிறைய நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுறீங்க, நிறையா வந்து மீடியாக்கள், கம்யூனிகேஷனு, இந்த செல்ஃபோனு, இன்டர்நெட்டு, டிவி, புத்தகங்கள், இப்படி பல இது இருந்தாலும் அந்த நாளில் இவ்வளோ வந்து படிப்பறிவுலாம் மக்களுக்கு கிடையாது. எல்லாம் அஞ்ஞானிகளாக இருந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே தொழில் நெசவு தொழிலும் விவசாயம் மட்டும்தான். அப்போ வந்து அந்த மாதிரி இருந்த அஞ்ஞானிகளுக்கு இது விளங்கணும் அப்படின்னு சொல்லி சித்த புருஷர்கள் அரசர்களை கூப்பிட்டு இதெல்லாம் ஆலயமாக வடிவமைச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த சித்த புருஷர்கள், சித்த பெருமான்கள் சொன்னதனுடைய கட்டளையை ஏற்று எல்லா ராஜாக்களும் கோயில் கட்டினாங்க. கோயில் எப்படின்னா நம்ம சரீர தத்துவத்தில் கட்டி அந்த சரீர தத்துவத்தில் உயிரை கடவுள்னு வந்து சொல்லி வச்சு அதை சொல்கிறதுக்கு குருமார்களை நியமித்தாங்க அந்த ஆலயத்தில். அவங்கள தான் நம்ம இப்போ குருக்கள் குருக்கள்னு சொல்கிறோம். அந்த குருமார்கள் எல்லாம் வர அஞ்ஞானிகளுக்கு உட்கார வச்சு, கும்பலாக உட்கார வச்சு இந்த அன்னைய நாளில் வந்து பாடத்தை சொல்லி இந்த வந்து விளங்க வச்சாங்க. அவங்களுக்கு உயிரை தான் கடவுள், உயிரை நீ வணங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து காலந்தொட்டு பிறந்த ஆயிரக்கணக்கான வருஷங்களில் கொஞ்சம் கொஞ்சம் மறந்து போய் அந்த ஆலயத்தில் எல்லாத்தையும் கடவுள்ன்றதை உணர்த்தி பாடமாக ஞானத்தை விளக்கி அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிரசாதமாக வந்து இயற்கையான வந்து மூலிகைகளை கொடுத்தாங்க. அந்த இயற்கையான மூலிகைகளை தான் அவங்களுக்கு வந்து தீர்த்தங்களாக கொடுத்து அவங்களுடைய நோயை குணப்படுத்தினாங்க. ஞானத்தை, உயிரே கடவுள்ன்ற ஞானத்தையும் கொடுத்தாங்க. ஆனால் இன்னைய நாள் காலம் மாற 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 ஆயிரக்கணக்கான வருஷங்கள் போக போக மனிதனுக்கு வந்து அந்த உயிரே கடவுள்ன்றதை சொல்கிறதுக்கு சரியான குருமார்கள் அமையாதனாலும் வெறும் உருவத்தையே வழிபட ஆரம்பித்து இது இப்படி தான் மாறி போச்சு. தத்துவத்தை சொல்ல வந்த தத்துவத்தை வந்து விளங்காமல் இது வந்து நம்முடைய கடவுளை மறந்து நாம் வந்து சிற்பங்களுக்கு வந்து பூஜை போடுறதும் வணங்குறதும் கற்பூரம் ஏற்றுறதும் ஆரத்தி எடுக்கிறதும் இப்படியா மறந்துட்டோம். கல்லில் ஒன்றுமே இல்லைங்க. கல் வந்து கதை சொல்லுது, அவ்வளோதான். உதாரணத்துக்கு நாம் வந்து திருவரங்கம் ஸ்ரீரங்கம்னு எடுத்துக்கணுமா, ரெங்கநாதர் பள்ளி கொண்ட காட்சி பார்த்துருக்கலாம். அது ஆதி நாளில் பெரியவங்க வந்து யாரோ பெரிய உண்மையை சொல்லியிருக்கிறாங்க. பெரிய அதில் வந்து பெரிய தத்துவம் இருக்குது. அது யாருக்கும் ஒன்றும் உணராமல் அதுக்கு வந்து நம்ம வந்து படையல் மட்டும் போடுறோமே தவிர கண்ணை மூடிக்கின்னு கன்னத்தில் போட்டுக்கிறோமே தவிர அது என்ன சொல்லுதுங்க, அந்த ரங்கநாதர் என்ன சொல்ல வர்றார் அதை கவனிக்கல யாரும். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்படி பார்த்தீங்கன்னா ரங்கநாதரை பார்த்தீங்கன்னா அப்படி பாம்பு படுக்கை, திருப்பார் கடல்ன்றது ஒன்றுமே கிடையாது. திருப்பார் கடல்ன்றது சுக்கில தேகம், சுக்கிலம் தான் அமிர்தம் சொல்லியிருக்கணும். அந்த சுக்கிலமான அந்த வந்து தேக உயிர் தான் அது. நான் அதுலேருந்து தான் வந்தோம். அந்த சுக்கிலம்ன்ற கடல்லேருந்து தான் இந்த சரீரம் தோன்றுச்சு. அந்த சுக்கிலம்ன்றதை தான் ரொம்ப பிரதானமாக சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் திருப்பார் கடல்னு சொல்லக்கூடியது. அந்த திருப்பார் கடலில் அவர் வந்து ஐம்புலன் அடக்கம், புலன்களான அந்த பாம்பாக வந்த உயிரணு, உயிரணு தான் பாம்பு ரூபமாக தான் வந்தது. அதுக்கு வந்து 5 தலை, அந்த 5 இந்திரியங்களை தான் 5 தலை பாம்பாக சொல்லியிருக்கிறாங்க. ஐம்புலன் அடக்கி அப்படி பார்த்துட்டோம்னா அவர் அனந்த சயனத்தில் படுத்திருப்பார். ஐம்புலன் அடக்கி இப்படி படுத்திருக்கும் போது அவருடைய பார்த்தீங்கன்னா அரைக்கண் பார்வை, தொப்புள் கொடியிலேருந்து ஒரு தாமரை பூ மேலே போயிருக்கும். அந்த தாமரை பூவில் பிரம்மா உட்காந்துப்பார். அப்படியே அரைக்கண் பார்வையில் மேலே அப்படி பிரம்மாவை பார்த்துட்டு இருப்பார். அவருடைய அவர் கவனம் வந்து உயிர் மேலே இருக்குது. எப்போ நம்ம அப்படி அந்த அனந்த சயனத்தில் படுத்துன்னு ஐம்புலனையும் அடக்கி நம்முடைய கவனத்தில் உயிரில் கவனத்தை வந்து உயிர் மேலே வச்சிருக்கும் போது நமக்குள்ளே இருக்கிற உயிர், ஆண்களுக்குள்ளே பெண்ணாக இருக்கிற உயிர், அந்த கவனத்தில் பிரம்ம உயிரையே கவனத்தில் வச்சுட்டு இருந்தோம்னா நமக்குள்ளே இருக்கிற பெண்ணாக இருக்கிற உயிர் அது வெளியே வந்து இந்த நம்ம சரீரத்தை கவனிக்கும். இவர் அப்படியே கவனத்தில் தியான நிலையில் இருப்பார், அனந்த சயன தியான கலையில் இருப்பார். அந்த அம்மா, அந்த தாய், நமக்குள்ள இருக்கிற உயிர்ன்ற தாய் வந்து அந்த சரீரத்தை அப்படி கவனத்தால் தொட்டுன்னு இருக்கும் லக்ஷ்மி தேவி. இதைத்தான் அவர் சொல்கிறார், நம்ம உயிர் கவனத்தில் நீ இருந்தீன்னா உன் சரீரத்தை உயிர் கவனிக்கும். இதைத்தான் ரங்கநாதர் சொல்கிறார். இப்படி நீங்கள் படுத்து உறங்கி பாருங்கள், உங்கள் அனுபவபூர்வமாக இப்படி படுத்து உறங்கும் போது உள்ள ரெங்குன்ற நாதம் கேட்கும். அதுதான் கடவுளுடைய ஓசை, ஓங்காரம். ரெங்குன்ற, அதுதான் ரெங்கநாத கலை. ரெங்குன்ற நாதம் கேட்கறதால தான் அதுக்கு பேர் ரெங்கநாத கலை, அனந்த சயன தியான கலைன்னு பேர். இது வந்து சித்தர்கள் தானாக அதை அனுபவித்து அப்படி அப்படி அதிகமாக அப்படி பழகி பார்த்தோம்னா ஒரு செவிடனுக்கு கூட காதை பிளக்கக்கூடிய ரெங்கநாதம் கேட்கும். இது உண்மை, இது அனுபவபூர்வமான உண்மை. இப்போது விநாயகர் என்ற கணபதி பற்றி சொல்ல போகிறோம். கணபதினா கணங்களுக்கு பதி. கணங்கள்னா பூதகணங்கள், பூதங்கள்னா பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்களையும் ஆளக்கூடிய உயிர் தான் கடவுள்ன்றத பேரை தான் கணபதின்றது சித்தரிக்கப்பட்ட சித்திரம் தான்.
இந்த கணபதிக்கு சித்தி புத்தின்ற ரெண்டு மனைவின்னு சொல்லுவாங்க. சித்தம்ன்றது மனம், புத்தின்றது அறிவு. இப்போ அறிவு உயிர் மனம்தான் ஓங்காரம்ன்றதை நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். ஓங்காரத்தின் ரூபம் தான் அந்த விநாயகர்ன்ற கணபதி. இப்போ அவருடைய வாகனம்னு பார்த்து போனோம்னா ஒரு சின்னதாக ஒரு எலி இருக்கும். அவருடைய கட்டை விரல் சைஸு தான் இருக்கும் வந்து எலி. இந்த இவ்வளவு சின்ன வாகனத்து மேலே அவ்வளோ பெரிய விநாயகர் எப்படி அமர்ந்துன்னு போவார்? இதை கொஞ்சம் அறிவுபூர்வமாக நீங்கள் சிந்திக்கணும். இதை என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த எலின்ற வாகனமானது நம்ம சரீரம், அது ரொம்ப சின்னது. அந்த சின்னதான எளிமையான சின்னதான சரீரத்தை ரொம்ப சின்னதாக்கி அந்த சரீரத்து மேலே பிரயாணிக்கக்கூடிய உயிரின்ற கடவுள் மகா பெரியவர் அப்படின்றத தான் அந்த கணபதின்ற சித்திரத்தில் பெரியவங்க நமக்கு வந்து உணர்த்தி இருக்கிறாங்க. அதில் இருக்கிற அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்ற கருத்தை தான் நாம் எடுத்துக்கணுமே தவிர அந்த சித்திரத்துக்கு பூஜையிடுறதோ மாலையிடுறதோ இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த வாசின்றதை நல்ல ஆழமான மூச்சு நீங்கள் இழுத்து சுவாசித்தோம்னா உடலில் இருக்கிற நோய்கள்லாம் குணமாகும். வாசியை இழுத்து, அதாவது வாயுவை வயிற்றுல அடைக்கல் பளிங்கொத்து காயம் பழிக்கணும் பிஞ்சாம்னு திருமந்திரத்தில் திருமூலர் சொல்லியிருப்பார். அது மாதிரி வாசியை நல்லா இழுத்து வயிற்றுல அடக்கினா இந்த பளிங்கொத்து காயம் பழிக்கணும் பிஞ்சாம், வயசானாலும் இளமையோட என்னைக்கும் இருக்கலான்றதை அவர் சொல்கிறார். அடுத்து காது பெரிய மடல் போன்ற ரெண்டு காது இருக்கும், நிறைய ஞான விஷயங்களை கேட்கணும் அப்படின்றதான் சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், இந்த கணபதின்ற அந்த சித்திரத்தை எடுத்து பார்த்தோம்னா நம்முடைய கழுத்தோட விட்டம் எவ்வளோ இருக்குது பார்த்துங்க. சும்மா ஒரு 4 அங்குலம் விட்டம் இருக்கிற இந்த கழுத்தில் எப்படி அவர் 3 அடி 4 அடி விட்டம் இருக்கிற யானை தலையை எடுத்துன்னு வந்து பொருத்த முடியும்? நல்லா யோசனை பண்ணுங்க. இது சாத்தியமா, நடக்கக்கூடியதா? அறிவுபூர்வமாக தான் நாம் எல்லாத்தையும் சிந்திக்கணும். இப்போ என்ன சொல்ல வந்தாங்கன்னா அதில் கூட தத்துவங்களை சொல்ல வந்ததா தத்துவத்தை மட்டும்தான் நாம் எடுத்துக்கணும் தவிர சித்திரத்துக்கு பூஜை ஏறுறதோ சித்திரத்தை வணங்குறதுன்றதோ அறிவுபூர்வமாக ஏற்கக்கூடியது அல்ல. புராணத்தில் சொல்லியிருப்பாங்க, பிரம்மாவுக்கு படைப்பில் 5 தலை இருந்தது, தலைகணம் தாங்கலைன்னு சிவபெருமான் ஒரு தலையை கிள்ளி போட்டுட்டாருன்னுவாங்க. அந்த 4 இந்திரியங்கள் வெளியே தெரியுது. எது எதுன்னு சொல்லுங்கள்? வாய், மூக்கு, கண்ணு, காது. இந்த 4 இந்திரியங்கள் வெளியே தெரியுறது 4 தலை. 5வது தலை எங்கே போச்சுன்னா மூளை. அது ஸ்பரிசத்தை உணரக்கூடிய மூளை நம்ம தலைக்கு உள்ளே இருக்குது. இதுதான் பிரம்மா. பிரம்மான்றது உயிர், அவர் தான் கடவுள். அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, கல்வி, அறிவு, ஞானம், ஞானத்துக்கு அதிபதி. அப்படின்னா அறிவு வந்து எப்பவும் உயிரோடையே சேர்ந்துருக்கும். இதை தான் அது சொல்கிறார், உயிரோட சேர்ந்துருக்கக்கூடியது ஞானம்ன்ற அறிவு. மனம்ன்றது உயிரோட நிழல், அது மாயையானது, இல்லாததை இருக்கிறது போல காட்டக்கூடிய சுபாவம் உள்ளது. அறிவு வந்து ஜோதிமயமானது, அது கடவுளோடவே சேர்ந்துருக்கும் சுபாவம் கொண்டது. மனசின் வழி போனால் மாயையான வாழ்க்கையை காட்டி நம்ம துன்பத்தில் வீழ்த்தி விஞ்ஞான வழியில் கொண்டு போய் நம்மளை அழிச்சிடும். ஏன்னா அறிவென்ற ஞானத்தை பிடிச்சோம்னா அது ஜோதிமயமானது, நிலை மாறாதது, கடவுளை சார்ந்து நிற்கக்கூடியது. அது கண்டிப்பாக கொண்டு போய் நம்மளை கடவுள்கிட்ட சேர்த்துரும். இந்த உண்மையை நீங்கள் எல்லாரும் உணர்ந்துக்கணும்.
இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு நல்லா புரியுது. நீங்கள் சிவனை கடவுள்னு சொல்கிறீங்க, பிரம்மாவை சொல்கிறீங்க, மகாவிஷ்ணுவை சொல்கிறீங்க, லக்ஷ்மியை சொல்கிறீங்க, சரஸ்வதியை சொல்கிறீங்க, பராசக்தியை சொல்கிறீங்க, முருகனை சொல்கிறீங்க, விநாயகரை சொல்கிறீங்க. இத்தனை பேரும் கடவுள் கடவுள்னு சொல்லி அப்புறம் உயிரை கடவுள்னு சொல்கிறீங்க. எங்களை ஏன் இப்படி குழப்புறீங்கன்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். இவங்க எல்லாருமே உருவகப்படுத்தப்பட்ட உருவங்கள். உங்களுக்கு உயிரே கடவுள்ன்ற சொல்ல வந்த சொல்கிறதுக்காக சித்தரிக்கப்பட்ட சித்திரங்கள். ஞானிகளான சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் நம்மளை மாதிரி அஞ்ஞானிகள் எளிமையாக புரிஞ்சுக்கணுன்றதுக்காக இதை சித்திரங்களாகவும் உருவங்களாகவும் சிற்பங்களாகவும் வடிவமைச்சு வச்சாங்க. நாம் அந்த சிற்பங்களும் சித்திரங்களும் சிலைகளும் உருவங்களும் என்னத்தை சொல்லுது, என்ன கருத்தை சொல்ல வராங்கன்றதை நாம் அந்த கருத்தை மட்டும்தான் எடுத்துக்கணுமே தவிர அவங்க சித்தரித்து வச்ச சித்திரங்களுக்கோ அவங்க செதுக்கி வச்ச சிற்பங்களுக்கோ பூஜை புனஸ்காரம் செய்வதால் நம்ம அறிவு வளராது, முக்தியை அடைய முடியாது. ஆதி நாளில் இவ்வளோ வந்து விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத அந்த நாளில் மக்களுக்கு எளிமையாக இந்த விஷயம் உயிரே கடவுள்ன்ற விஷயம் புரியணுன்றதுக்காக அங்கே ஆலயங்களை உருவாக்கி சித்தர்கள் அதை வந்து சிற்பங்களாகவும் சித்திரங்களாகவும் உருவகப்படுத்தி வச்சாங்க. இந்த கடவுளை வந்து உயிரே கடவுள்ன்றத உண்மையை அஞ்ஞானிகளும் உணர்வுணமாக செஞ்சு வச்சாங்க. இன்றைக்கி அந்த ஆரம்பித்து வச்சனுடைய நோக்கம் மாறி போய் இன்றைக்கி அந்த சித்திரங்களுக்கும் சிற்பங்களுக்கும் படையிறதும் கண்ணை மூடிக்கணும் குமுறதும் படையல் போகிறதும் அழகு குத்துறதுமா மக்கள் வந்து மூட நம்பிக்கை வளர்ந்துக்கின்னு போய்க்கினே இருக்குது. மெய்ஞானத்தை மறந்துட்டாங்க. இந்த காலகட்டத்தில் திருவருள் உயிரே கடவுள்ன்றத உண்மையை விஷயத்தை என்னிடம் ஒப்படைச்சி இந்த விஷயத்தை உலகத்துக்கு சொல்லணுன்ற பொறுப்பை என்கிட்ட கொடுக்கும்போது நான் அந்த கடவுள்கிட்ட கேட்டேன், மதன்ற மதம் பிடிச்ச இந்த உலகத்தில் என்னை தனியாக அனுப்பியிருக்கிறீங்களே, தனி மனுஷனான என்னால் இதை போராடி இந்த உலக உண்மையை உலகத்தில் நிறுத்த முடியுமா அப்படி கேட்டேன். உன்னால் கண்டிப்பாக முடியும், நீ இறங்கு அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி நான் தனி மனுஷனாக போராடின்னு இருக்கிறேன். இதை வந்து சத்தியம் தர்மன்ற ஆயுதங்களை கேடயங்களை மனசில் தாங்கிக்கின்னு உயிரென்ற ஆயுதத்தை கையில் ஏந்தி தனி மனிதனாக நிராயுத பாணியாக போர்க்களத்துக்கு புறப்பட்டேன். சத்தியமாக நிச்சயமாக உயிரே கடவுள்ன்ற உண்மையை உலகத்தில் நிலைநிறுத்துவேன். இன்றைக்கி விஞ்ஞானம், இந்த இன்டர்நெட்டு, கம்ப்யூட்ரு, இந்த தொலைக்காட்சி இதெல்லாம் நம்மளை எல்லாம் ரொம்ப எளிமையாக ஒருங்கிணைச்சிருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த கடவுள் எனக்கு உரைச்ச உண்மையை இந்த உலகத்தில் நிலைநிறுத்த முடியுன்ற ஆழமான நம்பிக்கையில் இதை நான் உங்கள்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக உண்மையாக இந்த உயிரே கடவுள்ன்றது ஒரே மந்திரம் தான் உலகெல்லாம் ஒரு நாள் ஒலிக்கும். சம்மதம்ன்ற உயிர்வேதம் தான் உலகத்தை ஆளும். சம்மதம் உயிராலயம் உலகெல்லாம் அமையும். இது சத்தியம். இது சித்தர்களுடைய முடிவு, சித்தர்கள் வாங்கின வரம். இது என்னோட முடிவு கிடையாது, இது என்னோட உபதேசமும் கிடையாது, நான் கண்டுபிடிச்ச உண்மையும் கிடையாது. இது எல்லாமே சித்தர் பெருமான்கள் அகத்தியர் தலைமையில் அவங்க கூடிய.